இந்த மாதிரி மக்கள் கூடுற இடத்த எங்க வைப்பாங்கன்னா, நிழல் இருக்கிற பக்கத்திலேயே தண்ணி இருக்கிற ஒரு இடமா பார்த்து தான் வைப்பாங்க. அதாவது நீர்நிலைகள் இருக்கிற இடமா பார்த்து தான் வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடம் தான் நம்ம ஊர்ல இப்ப வாய்க்கால் சொல்லுவோம்ல, வாய்க்கால், நதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏரி. இதுக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அரச மரம், ஊருக்கு ஒரு அரச மரம் வச்சு பக்கத்துல நீர்நிலைகளை வச்சு, ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு கீழே மக்கள்லாம் கூடுவாங்க. இந்த சித்தர்கள்லாம் வந்து நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுப்பாங்க. அங்க அந்த நிழல்ல இருந்துட்டு நீர் தேவைக்கு இந்த நீரை குடிக்கிறதுக்காக இந்த மாதிரி இடத்துக்கு வந்தாங்க. இதை வந்ததை தக்க வைக்கிறதுக்கு தான் சித்தர்கள் அந்த காலத்துல இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாங்க. இந்த மாதிரி தான் வந்து இந்த நீர்நிலைகளுக்கு அருகில அரச மரத்துக்கு கீழே மக்கள் உக்காந்து எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்களை நல்ல கருத்துக்களை போதிச்சுட்டு போனாங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காக அவங்க எல்லாத்தையும் சித்தர்கள் எல்லாத்தையும் குறிச்ச ஒரு உருவத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விநாயகர் அப்படிங்கிற உருவகத்தை உருவாக்கி நீர்நிலைகளோட கரையிலையும் அரச மரத்துக்கு கீழே விநாயகரோட சிலை இருக்கு. அறிவு ஞானத்தை குறிக்கிற சித்தர்களும் செல்வத்தை குறிக்கிற வணிகர்களோட உட உடம்பையும் சேர்த்தி உருவாக்குன ஒரு சிலை தான்.